அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு பெண்களின் உரிமைக்காக தொடங்கியது. அமெரிக்காவில் தொழிலாளர் பெண்கள் சம உயர சம்பளம், குறைந்த வேலை நேரம், வாக்களிக்கும் உரிமை ஆகியவற்றுக்காக போராடினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து சர்வதேச அங்கீகாரம். ஜெர்மனிய சமூக செயற்பாட்டாளர் கிளாரா செட்கின் பெண்களுக்கு தனியாக ஒரு நாள் ஒதுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று முதல் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆஸ்திரியா, ஜெர்மனி, டென்மார்க், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் மகளிர் தினம் முதன்முறையாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு ரஷ்யாவில் மகளிர் புரட்சி. ரஷ்ய பெண்கள் சமத்துவ உரிமைக்காக போராடி வெற்றி பெற்றனர். இதன் விளைவாக மார்ச் எட்டு மகளிர் தினமாக நியமிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு ஐக்கிய நாடுகள் அங்கீகாரம். ஐக்கிய நாடுகள் மார்ச் எட்டாம் தேதியை சர்வதேச மகளிர் தினமாக அறிவித்தது. மகளிர் தினத்தின் முக்கிய நோக்கம் பெண்களுக்கு சமத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு, பாதுகாப்பு போன்ற உரிமைகள் கிடைக்க வேண்டும். பெண்களின் சாதனைகளை பாராட்ட மற்றும் அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்க உறுதி செய்ய வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை பகிரங்க. மேலும் இத்தகைய கதைகளை கேட்க ஏகே ஸ்பிரிச்சுவல் பாத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.